தலைவரோட ரசிகர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது பற்றி சமீபத்தில் நம்ம தேவா வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். தலைவர் வந்து அவருக்கு ஒரு செயின் அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க. அதை கேள்விப்பட்ட தலைவரோட ரசிகர்கள் வந்து அடுத்த நாளே தேவா சாரோட வீட்டில் போய் குவிஞ்சிட்டாங்களாம். ஒரு 200 பேர் பக்கம் போயிருக்காங்க. போயிட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, தலைவர் உங்களுக்கு ஒரு செயின் போட்டாங்களே அதை காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து நைட்டு தூங்கும்போது அந்த செயினை கழட்டி வச்சுட்டு தூங்கியிருக்காரு. அந்த செயினில் வந்து கீழே ராகவேந்திரர் அவர்களுடைய சிலை பொறிக்கப்பட்டிருக்கு. சரி, இத்தனை பேர் வந்திருக்காங்களே, காமிக்கலைன்னா வம்பா போயிடும் அப்படின்ட்டு இவர் சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் உள்ளே போய் அந்த செயினை போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவா சார் கிளம்பும்போது ஒரு தலைவரோட ரசிகர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவர் வந்து எவ்வளோ ஆசையாக உங்களுக்கு செயின் போட்டு விட்ருக்காரு, நீங்கள் என்னடான்னா அதை கழட்டி வச்சுட்டு ஹாயாக சுற்றுறீங்க அப்படின்ட்டு தேவாவே திட்டிட்டாராம்.
சார் திட்டார் சார் அவர் தலைவருடைய ரசிகர். சார் என்ன சார் உங்களை ஆசையாக அவர் போட்டார் என் தலைவர், என்ன கழட்டி வச்சுட்டு தூங்குறீங்க சார்? இல்லை.
தேவா அவர்கள் வந்து அந்த நினைவை பகிர்ந்து அதில் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசியிருந்தாங்க. இந்த உலகத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யாராலும் பிரிக்கவே முடியாது, அது தலைவரையும் தலைவரோட ரசிகர்களையும் தான்.